ஷாபானுடைய மாதத்தினுடைய இதில் இந்த ஐந்தாவது தினம் வந்து பராத்துடைய இரவு அந்த பராத்துடைய இரவில் நின்று வணங்குறது ரொட்டி சுட்டு மக்களுக்கு கொடுக்கறது அன்றைய நாள் நோன்பு வைக்கிறது அது ஒரு சிறப்புக்குரிய விஷயம்னு சொல்லி அதனால் பராத்துடைய இரவு பராத்துடைய நாள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரங்கள் எல்லாம் அதிகமாகிட்டு இருக்குது வலையத்தளங்களை சில செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க நாட்டில் மக்கள் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் வங்குரோத்தான நிலையில் இருக்கிறாங்க அந்த வங்குரோத்தை போக்குறதுக்காக வந்தது தான் அந்த ஷாபானுடைய பதினைந்தாவது பராத்துடைய நாள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்கிறாங்க சொல்கிறாங்க மாஜாவில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நாயகம் அவங்க அந்த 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 ஷாபான் மாதத்தினுடைய அரைவாசி அடைந்து விட்டால் பதினைஞ்சாவது நாள் நாள் நீங்கள் நீங்கள் அதனுடைய இரவில் நின்று ஒசூமு பகலில் ஏனென்றால் தாலா இந்த மாதத்தினுடைய பதினைந்தாவது நாள் அரவாசியினுடைய அந்த தினத்தின் சூரியன் மறையும் போது இந்த உலகத்தின் மானத்துக்கு இறங்குகிறான் இறங்கி என்னிடம் யார் பாவ மன்னிப்பு கேட்கிறார் அவருக்கு நான் மன்னிப்பு கொடுக்குறேன் யார் ரிசுக்கு விஸ்தீரணம் கேட்கிறார் அவருக்கு நான் ரிசுக்கு அளிக்கிறேன் யார் வந்து வங்குரத்தாக இருக்கிறார் அவருடைய வங்குரத்தை போக்குகிறேன் மேலும் இன்னும் இப்படி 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 யாரெல்லாம் என்கிட்ட என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான் ஹத்தா அல் ஃபஜர் ஃபஜரு வரைக்கும் காலி பொழுது வரைக்கும் என்று ஒரு ஹதீர் அதே மாதிரி ஆயிசார் அலி அல்லாஹால அங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீத் அதுவும் இபினு மாஜாவில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு தான் ஒரு நாள் இரவு ஆயிஷா நாயகி எழும்புறாங்க நபிகள் நாயகன் சல்லாசலாம் அவர்களை காணும் அப்போ தேடிக்கிட்டு அவர் பின்னாடி போகிறாங்க போனோன்னே ஜன்னத்தில் பக்கையில் ரசூலுல்லாய் சல்லல்லா அலுவல்சலாம் அவர்கள் கையை ஏந்தி பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆயிஷா நாயகை கண்டோடனே நம்ம பயந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க இல்லை நான் வந்து நீங்கள் மற்ற மனைவிமார்கள்ட்ட பேத்தீங்களோ அப்படின்னு நினச்சிட்டேங்கிறாங்க அப்போ நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலிஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க ஆயிஷா நிச்சயமாக இன்றைய நாள் வந்து ஷாபா மாதத்தினுடைய அறவாசி அடைஞ்சிட்டு சொன்னால் அல்லாத்தாலும் அந்த அடிவானத்துக்கு இறங்கி என்ன செய்கிறான்னு சொன்னால் மனிதர்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்குறான் எந்த அளவுக்கு மன்னிப்பு வழங்குறான்னு சொன்னால் ஒரு ஆட்டினுடைய முடி எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு மக்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று சொல்லி அந்த ஹதிதும் வருது அது திருமிரியிலையும் பதிவாயிருக்கக்கூடிய ஹதி அது இபினு மாஜாவிலையும் இருக்கக்கூடிய ஒரு ஹதிதாக அந்த ஹதிதை பார்க்கலாம் இந்த ஹதிதை சொல்லித்தான் வந்து என்ன செய்யுங்க இந்த பராத்துடைய இடவை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மார்க்கத்தினுடைய எந்த ஒரு விவாதத்தையும் வந்து சகியான அதிதிகளின் அடிப்படையில் தான் நாங்கள் எடுத்து நடக்கணும் இந்த ரெண்டு ஹதிதை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு இது அதிதந்தமா இந்த பராத்திரவு சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா இட்டுக்கட்டப்பட்ட இட்டுக்கட்டப்பட்டிவான அதிதிகளாகவே இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம் இதுல இமாம்களுடைய கருத்துக்களை எடுத்து பார்த்தால் இமாம் புகாரி அஹமத்துல்லி அவர்களை இந்த இது பலகீனமான அதிசி அப்படின்னு சொல்றாங்க இந்த அதிதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களை எடுத்து பார்த்த மனுஷன் அபு பகர் அப்துல்லா அப்படின்ற ஒருத்தர் வராரு அவர் வந்து ஹதித்களை இட்டு கட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லி இமாம்கள் சொல்றாங்க இபினு ஜவுசி ரஹமதுல்ல அவங்க சொல்றாங்க இந்த ஹதி சையே கிடையாது அப்படிங்கிறாங்க அதே மாதிரி இமாம் இராக்கை என்ன சொல்றாங்க இந்த ஹதி இஸ்னாத் ரொம்ப லைவ் ஆயிருக்குது அப்படிங்கிறாங்க இமாம் ஐனி அப்படி அவர் என்ன சொல்றாங்கடா இதுல இஸ்னாது வந்து லைவ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா இபின் அபி சபுரா சபுராங்கிறவர் அதாவது அவர் வந்து பேர் அபு பக்ரு பின் அப்துல்லா பின் மஹமது பின் சபுரா அப்படிங்கிறவர் வந்து மதீனாவினுடைய ஒரு முஃப்தியாக இருந்தார் பகுதாதினுடைய ஒரு காலியாக இருந்தார் இவர் லைவானவர் இமாம் ஷிஹாபுதீன் அல் பூசரி ரஹிமஹமுல்லா அவர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இவர் ஹதிதுகளை இட்டுக்கட்டக்கூடியவர் அப்படிங்கிறத இமாம் யஹியாபின் மொயின் அவருடைய இருந்து எடுத்து சொல்றாங்க இப்படி இமான்கள் எல்லாருமே வந்து இந்த ஹதிதெல்லாம் லைவானது இட்டுக்கட்ட கூப்பட்டது இது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க அப்போ மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வந்து ஒரு விவாதத்தை செய்கிறார் அவர் நோன்பு வைக்கிறாரு அவர் தொழுக தொழுகிறதா இருந்தாலும் அது ரசூல்லாவுடைய வழிகாட்டுதலை இருக்கணும் ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்றோம் தீனன் பல்லாட கட்டில் ரசூல்லாவுடைய வாழ்க்கை வழிமுறை இது ரெண்டு அணு அணுவா பின்பற்றுறதுல தான் ஈருலக வெற்றியும் தங்கி இருக்குங்கிறோம் அப்போ அணு அணுவா பின்பற்றினா ரசூல்லாவுடைய வாழ்க்கை முறை எங்கே இருக்குதுங்க அந்த ஹதிதை இட்டுக்கட்டப்பட்ட ஒரு லைவான ஹதிசுங்க எனவே இந்த பராத்துடைய நாள் ரொட்டி போற சுடுறது பராத்துடைய இரவ மகள் என்ன செய்யறது நின்று வணங்குறது அன்றைக்கு நோம்பு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு மார்க்கம் இல்லை ஆனால் சாதா மதத்தில் வளமையான ரசூல்ல அதிகமாக நோம்பு வைப்பாங்க அந்த அடிப்படையில் வளமையாக நம்ம நோம்பு வச்சுட்டு வந்தால் சரிங்க பழமையாக ஒருத்தர் இது கண்டுபிடிச்சா அது விதாத்தாயிரும்